வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார். சார், தவெகவுடைய தலைவர் கரூருக்கு வந்து பரப்புரை பண்றேன் அப்படின்ட்டு போய் அவரை வேடிக்கை பார்க்க வந்த மக்கள் 42 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இன்னும் வரைக்கும் அவர் வந்து அங்க போல, தவெக சேர்ந்த நிர்வாகிகள் வந்து யாரும் போல. ஆனா இப்போ என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, வீடியோ கால் மூலமா ஒரு 33 குடும்பங்கள் கிட்ட வந்து தவெகவின் தலைவர் விஜய் வந்து பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. இறந்தது 42 பேர், 33 குடும்பத்தினர்கிட்ட வந்து இப்பதான் பேசியிருக்காங்க. 10 நாட்களுக்கு வந்து மேல ஆகியும் கூட இப்படி ஒரு ஸ்டெப்பை தான் வந்து தவெகவுடைய தலைவரால எடுக்க முடியுமா? இன்னும் கூட அவர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற அந்த வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருப்பாரா? களத்துல வந்து இறங்க மாட்டாரா?
கேள்வி கேட்கும்போதே மானங்கெட கேள்வி கேட்குறீங்க. அவருக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்ன பண்ணியிருக்கணும்? தன்னால் கூட்டப்பட்ட ஒரு கூட்டத்தில் இவ்வளோ பெரிய ஒரு பேரழிவு நடந்திருக்கு அப்படின்னா களத்தை விட்டு போயிருக்கக்கூடாது, அங்கே தான் இருந்திருக்கணும்.
ம்
சரி, நீ முதல் முறையாக உன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயத்தை சந்திக்கிறீங்க, உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது, ஓகே. அந்த ஊரில் இல்லை, பக்கத்தில் நீங்கள் ஃப்ளைட் ஏற வந்தீங்களே அங்கேயாவது தங்கியிருக்கணும் திருச்சியில்.
ம் ம் ம்
அல்லது நீ ஊருக்கு வந்துட்டு ஒரு 2 நாள் வந்து அந்த ஒரு அதிர்ச்சியிலேருந்து மீண்டுட்டு நீங்கள் திரும்ப வந்து நேரடியாக போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை மருத்துவமனையிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி போய் பார்த்துருக்கணும். அதுவும் கிடையாது. இப்போ 2 ஆடிக்காரை அனுப்பி ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு உள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட யார்ட்டையும் ஃபோனில் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஃபோனெல்லாம் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணி அந்த காலை வந்து யார் வந்து அட்டன் பண்ணுறாங்களோ யாருடைய நம்பர் வந்து கால் போடும், அதுக்கப்புறம் தான் அவர் வந்து வீடியோவில் வராரு, அதுக்கப்புறம் தான் அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார்.
இந்த வீடியோ கால் பின்னாடி எவ்வளோ இருக்கா? இந்த வீடியோ கால் பின்னாடி இவ்வளோ ஹிஸ்டரி இருக்கா சார்?
ஆமாம், இதுதான் நடந்துட்டு இருக்கு. 2 ஆடி கார்லேருந்து போகிறாங்க, போய் இறங்கி அந்த வீடு எந்தெந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து இருக்காங்களான்னு கேட்டுட்டு அவங்கள வந்து உள்ள அவங்கள மட்டும் வச்சுட்டு மற்ற ஆட்களை வெளியே அனுப்பிட்டு கதவை பூட்டிட்டு அதுக்கப்புறம் தான் காலே போகுது.
ம் ம்
இதுதான் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது ஒரு ஆறுதல் சொல்றது கூட வந்து நீ வந்து இவ்வளோ ரகசியமாக சொல்கிறேன்னா நீ என்னதான், நீ என்ன ஒரு தேவதூதனா இல்லை வந்து நபிகள் நாயகமா, யார் நீ, எங்கேருந்து வந்து நீங்கிற மாதிரி தான் இருக்குது.
ம் ம் ம்.
அதாவது ஒரு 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 பெரிய ஒரு பேரிழப்புங்க. குடும்பத்தில் வந்து பெற்றோர்களை, குடும்ப மனைவியை இழந்தவங்க, குழந்தை இழந்தவங்க, மகனை இழந்தவங்க, இந்த மாதிரியான ஒரு இழப்பெல்லாம் இருக்குது. முதலமைச்சர் நேரில் போகிறாரு, இரவோடு இரவாக போய் பேசுகிறாரு. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களும் போயிட்டாங்க ஸ்பாட்டுக்கு, எல்லா பேரும் போய் துக்கம் கேட்டு வந்துட்டாங்க. ஒரு பெரிய பேரிழப்பு. நீ வந்து 10-11 நாள் ஆச்சு, இன்னமும் வந்து நீ வந்து இப்படியே உருட்டிகிட்டே இருந்தேன்னா நீ என்னதான் பண்ண போகிற, மனசில் என்னதான் வச்சிருக்கேங்கிற மாதிரி தான் கேள்வியாக இருக்குது.
சார், இதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்கள திமுகல இருந்து இந்த மாதிரி வீடியோ கால் பண்ணி பேசி விசாரிச்சிருந்தா மட்டும் இந்த மாதிரி அமைதியா விட்டு இருந்திருப்பாங்களா?
ஏன் இவர் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்ல, வீடியோ காலில் வந்து அஜித்துடைய மரணம் ஒரு காவலர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டார்னு குற்றச்சாட்டு அடிப்படையில் காவலர்கள் கைது செய்யப்படுறாங்க.
ம்
ஒரு அந்த தனியார் நிறுவனத்தினுடைய காவலாளி, மணப்புரம் கோயில் காவலாளி அவர்கள், அவர் ஒரு நகையை திருட்டில் ஈடுபட்டார்னு சொல்லி ஒரு பெண் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. குற்றச்சாட்டின் அடிப்படையில் வந்து அவரை கூட்டிகிட்டு போய் வந்து ஒரு தனிப்படை விசாரிக்கும் போது அவர் இறந்துட்டாரு. அந்த விசாரணை என்பது அடித்து கொலை செய்யப்பட்ட வீடியோலாம் வெளியே வச்சு உடனடியாக அந்த காவலர்கள் வந்து கைது செய்யப்பட்டார்கள்.
ம்
இவர் உடனே வந்து சிஎம் வந்து அந்த அஜித்தினுடைய குடும்பத்துக்கு ஃபோனில் பேசி வீடியோ காலில் பேசி அவர் வந்து சொல்றாரு, நடக்கக்கூடாது நடந்துருச்சுமா.
ம். மன்னிப்பு கேட்கிறாரு.
முதலமைச்சர் வந்து சாரி கேட்கிறாரு, எவனோ செய்த தவறுக்கு முதலமைச்சர் வந்து சாரி கேட்கிறாரு. நடந்தது. உடனே ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சாரு.
ம் ம்
ஆர்ப்பாட்டம் வந்து நம்ம விவேகானந்த சாலையில் ஆர்ப்பாட்டத்தை வச்சுட்டு அங்கே போய் என்ன பண்ணாங்க, 24 பேர் வந்து குடும்பத்தை நான் கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுவே பொய்.
ம் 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 ம்.
பல பேர் வந்து சிறையில் இருக்கும்போது, சிறையில் வந்து அதாவது நீதிமன்ற காவலில் இருக்கும்போது உடல்நல குறைவால் இறந்தவனையும் வந்து அந்த பட்டியலில் சேர்த்து அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே முளைக்கும் போதே வந்து பிராடுத்தனத்தோடு முளைக்கிற மாதிரி அந்த மேடையில் வந்து ஒரு பெரியவர் வந்து அஜித் மரணத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டங்கிறாரு.
ஆ. ம் ம்
சிறையில் அதாவது காவல்துறை விசாரணையின் போது மரணங்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் சொல்லிட்டு அந்த இதில் சொன்னதே பொய். அந்த பின்னாடி ஃப்ளெக்ஸில் வச்சிருந்த 24 பேருங்கிறதே பொய்.
ம் ம். போய்.
ஏன்னா அப்போ அது பல பேர் கிட்டத்தட்ட 18 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீதிமன்ற காவலில் இருக்கும்போது இறந்தவங்க. அதை போய் அந்த மீட்டிங்கில் பேசுகிறாரு, சாரி கேட்டால் போதுமா, நடந்தது நடந்து போச்சுன்னா சொன்னால் போதுமா அப்படின்னா ஒரு கேட்ட ஒரு தான் வாய்க்கிலேயே நம்ம அந்த வீடியோ கூட இருக்கு.
ம்
கேட்டுட்டு இப்போ வந்து சிஎம் வந்து இப்போ போய் பார்க்குறாரு.
ம் ம்
ஒரு பெரிய ஒரு பேரிழப்பு, 41 பேர் இறந்துடுறாங்க. அவருக்கு தகவல் வருது, முதல்ல வந்து 10 பேர் மயக்கம் அடைகிறாங்கன்னு தகவல் வருது.
ம்
தகவல் வந்தோடனே வந்து உடனடியாக கரூர் மாவட்ட செயலாளர் தொடர்பு கொண்டு போய் பாருங்கிறாரு. அரசு அதிகாரிகளை முடுக்கி விடுறாரு. உடனே அடுத்தடுத்து நம்பர்ஸ் கூட்டிகிட்டே போகுது. இது கொஞ்சம் பெரிய ஒரு இன்சிடென்ட் தெரியுதுங்கன்னு சொல்லி அங்கேருந்து தகவல் வருது. தகவல் வந்தோடனே அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து நீங்கள் உடனே பாருங்க, நாளைக்கு வரேன்னு சொல்கிறாரு. அதுக்கு அடுத்து வந்து இப்பயே இது 15 பேர் இறந்துட்டாங்க, அதுவும் கொண்டு வரப்படும் போதே இறந்தே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தகவல் வந்தோடனே ஒரு முடிவு பண்ணிட்டாரு, சரி நான் உடனே கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலைல 9:30 மணி ஃப்ளைட்டு தான் போட்டிருந்தது.
ம் ம் ம்.
நைட்டோட நைட்டாக கிளம்பி அவர் போயிட்டார்.
இரவோட இரவா. ம் ம்
போய் அங்கே கரூரில் போய் இப்போ பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து காயமடைந்தவர்களுக்கு ஆதரவாக சொல்லி உடனடியாக நிவாரணத் தொகையை அறிவிச்சு எல்லாமே பண்ணிட்டு வந்துட்டாங்க. நீ வந்து இப்போ இவரு கேட்குறாரு ஃபோன் பண்ணி, நடந்தது நடந்து போச்சு சாரிமான்னு இவர் கேட்குறாரு.
ம் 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 ம். ம். சாரி கேட்டாரான்னு கூட தெரியல சார். அது வெளியவே வரலையே சார். அவர் என்ன பேசினாரு என்ன பேசினாரு.
இல்லை, அதுதான் அந்த பேசியவர்கள் சொல்றாங்கல்ல, நடந்தது நடந்து போச்சுன்னு தானே சொல்றேன்.
ஆ வச்சுருந்தேன்.
நடந்தது நடந்து போச்சு தான், அதுதான் இது ஒரு ஆறுதலுக்கான சொல்லு தானே.
ம் சார். ம் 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 ம்
இதை வந்து நீ எடுத்துட்டு ஆர்ப்பாட்டத்தில் பேசுனீ, நீ பேசுனதே மொத்தமே 4 நிமிஷம். அந்த 4 நிமிஷம் பேச்சில் வந்து நீ வந்து இதை சொல்கிற சுட்டி காட்டுற முதலமைச்சரை பார்த்து சிஎம் சார் அவர்களே அப்படின்னு கேட்டீங்கல்ல, அதே வார்த்தை தானே நீங்க கேட்குற.
ம் ம் ம்
ஒரு துக்கம் நிகழும் போது இப்படிதான் ஆறுதல் சொல்ல முடியும், அது யாருக்கும் பொறுப்பாக முடியாது.
ம்
ஒரு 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 பேரிடர், ஒரு ஆக்சிடென்ட், இது போன்ற விஷயங்கள்ல ஏதோ ஒன்று நடக்குதுன்னா தேற்றுவதுக்கு என்ன பண்ணுவாங்க? சரி, இதை விட்டுட்டு இதுலேயே இடத்துல தேங்கி இருக்கக்கூடாது, அடுத்த சூழலை பார்க்கணும், உங்க அடுத்த குழந்தைகளை பார்க்கணும், அடுத்த வாழ்க்கையை பார்க்கணுங்கிறதுக்கான தேர்தல் வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க.
ம் ம்
அதை சொன்னால் அந்த வார்த்தையை பிடிச்சி தொங்குனாரு.
ம்.
கடைசியில் அவரே போய் அந்த தான் சொல்றாரு. அந்த குடும்பத்தில் பேசக்கூடிய விஜய்கிட்ட பேசியவர்கள் சொல்லக்கூடியது அதான் சொல்றாங்க.
சரி சார். ம் ம்
அவர் ஆறுதலாக என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டால் இதை தான் சொல்றாரு, நடந்தது நடந்து போச்சு, நான் விரைவிலே வந்து பார்க்குறேன் அப்படின்னு.
ம் ம் ம்
உங்களை பார்க்கறதுக்கு எது தடுக்குது தெரியல எனக்கு.
ம்.
விஜய் வந்து அங்கே போறதுக்கு என்ன தடுக்குது? கரூரை போறதுக்கு என்ன தடுக்குது?
பர்மிஷன்லாம் கேட்டுட்டு இருக்கோம். ஆனா வந்து அப்படின்னு சொல்றாங்க.
எதுக்குங்க பர்மிஷன்? அது ஒரு மிகப்பெரிய பொய் சுமையா. இந்த பர்மிஷன் கேட்கறதுங்கிறது வந்து மிகப்பெரிய பொய். அவருக்கு ஏற்கனவே ஓய்வு பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. இவருடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு, சம்பந்தப்பட்ட காவல் நிலையங்களுக்கு சொல்லப்படும்.
ம். இல்ல விஜய்க்கு மட்டும் இல்ல, அந்த நிர்வாகிகளே வந்து நாங்க போறதுக்கு எங்களை வேணான்னு சொல்றாங்க.
அவர் என்னங்க இது இருக்கிறதுலே பாருங்களேன், ஒரு கட்சி ஆரம்பிச்சோடனே இப்போ முதல்ல பொய், பிராடு, பித்தலாட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவங்க இந்த தாவேகாவாக தான் இருக்கு.
ஆ.
நிர்வாகிகளை யாரும் தடுக்க போறதில்ல.
ம், ம்.
ஒருத்தர் போய் ஆறுதல் சொல்லுங்க, யாரும் தடுக்க போறா? யாரும் தடுக்க போறதில்லை. இப்போ இவர் வந்து இவர் விஜய் போய் பார்க்கணும் அப்படின்னா யார்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்கணும்? கேட்டால் டிஜிபிக்கு மெயில் அனுப்பியிருக்கோம், இதுக்கு காவல் இதுக்கு அனுப்பியிருக்கோம், அதுக்கு அனுப்பியிருக்கோம், பொய் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். உங்களை யாரும் மெயில் அனுப்ப சொல்லி கேட்கவே இல்லையே, நீங்க போய் பாருங்க.
ஏங்க ஒரு விஷயம் கேட்டுங்க, அவர் ஓய்வு பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. அவருடைய மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரெக்கார்டடு.
ஓகே.
அவர் வந்து பட்டினப்பாக்கம் வீட்டிலேருந்து பனையூருக்கு போனாலும் சரி, பனையூர்லேருந்து பட்டினப்பாக்கம் வந்தாலும் சரி, அது ரெக்கார்டடு.
ம்.
அது மாதிரி அவர் கரூர் போகிறாருன்னு வச்சுக்கோங்க, இங்கேருந்து கரூர் போகிறாருன்னா அவர் நாளைக்கு என்ன ப்ரோக்ராம்னு முதல் நாள் நைட்டு வந்து அங்கே அதிகாரி, ஒரு பொறுப்புள்ள ஒரு சிஆர்பிஎஃப் அதிகாரி வந்து கேட்பார், இன்சார்ஜ், நாளைக்கு அவர் என்ன ப்ரோக்ராம், நாளைக்கு வீட்டில் தாங்க இருக்காரு, நாளை கழிச்சு வீட்டில் தாங்க இருக்காரு, எப்பயுமே அவர் வீட்டில் தாங்க இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
இல்லை அவர் எங்கேயாவது போகிற மாதிரி இருந்தால் அந்த அதிகாரிகிட்ட வந்து சொல்லுவாங்க, இந்த எங்கே போகிறாரு, நாளைக்கு வந்து கரூர் போகிறாருங்க அப்படின்னா உடனே இரவே வந்து அடுத்த நாள் எதில் போகிறாரு, ஃப்ளைட்டில் போகிறாரு, தனி ஃப்ளைட்டா இல்லை பப்ளிக் பயணிகள் விமானமா, இல்லை தனி ஃப்ளைட்டு, ஓகே கரூர் போய் கரூருக்கு எதில் போகிறாரு, திருச்சி போய் இறங்கி அங்கேருந்து பைக்கார் போகிறாரு, ஓகே.
ம், ம், ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, மீனம்பாக்கம் இன்ஸ்பெக்டருக்கு சொல்லுவாங்க, மீனம்பாக்கம் ஏசிக்கு சொல்லுவாங்க, தகவல் சொல்லிடுவாங்க, ஏசி அந்த பகுதிக்கு டிசி எல்லாத்துக்கும் தகவல் சொல்லிடுவாங்க, விஜய் வராரு அப்படின்னு தகவல் சொல்லிடுவாங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய டிஐஜிக்கு சொல்லுவாங்க, திருச்சி கமிஷனர் நகர கமிஷனருக்கு சொல்லுவாங்க, மாநகர கமிஷனருக்கு, அதுக்கப்புறம் கரூர் எஸ்பிக்கு சொல்லுவாங்க, கரூர் சரக டிஐஜிக்கு சொல்லுவாங்க. இவ்வளவும் வந்து வந்தீங்கன்னா முத நாளே நடந்துடும்.
இருக்கும்.
முத நாளே வந்து ஏன்னா ஒய்பிரிவு பாதுகாப்பு கீழே இருக்கிறனால முத நாளே இவ்வளவும் நடந்துடும். அடுத்த நாள் ஷெடியூலுக்கு முத நாளே வந்து எல்லா வகை தகவலுமே வந்து அந்த காவல் சிஆர்பிஎஃப்ல இருந்து கொடுத்துருவாங்க. அதற்கு பிறகு இவருடைய மூமெண்ட்ஸ் இவர் போய் இறங்குறாருன்னா அங்கே அந்த டிஐஜியும் அந்த மாநகர கமிஷனரும் வந்து இப்போ அங்கே பந்தோபஸ்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க.
ம், ம், ம்.
அவர்கள் வந்து பத்திரமாக இவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இவருடைய ஒரு நகைக்கீரல் கூட போடாமல் அவர் கொண்டு போய் காரில் ஏற்றி உட்கார வச்சுருவாங்க, இவர் போயிடலாம்.
ம்ஹும்.
இப்போ இவர் யாருக்கு அனுமதி கேட்குறாரு?
இவ்வளவு பாதுகாப்பு இருந்தும் அவர் கரூர் போகாம தான் இருக்காரா? மக்களை பார்க்காம தான் இருக்காங்க.
கஜா புயல் அடிச்சது, கஜா புயல் வீசிட்டு இருக்கும்போது முதலமைச்சர் போனார்.
ம்.
தூத்துக்குடியில் துப்பாக்கி இவர் வந்து தூத்துக்குடி நகரத்துக்குள்ளே போய் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் வந்து காயம்பட்டவர்களையும் துப்பாக்கி சூட்டில் இதான் அந்த பேரணியில் அடிபட்டவங்களையும் வந்து நலம் விசாரிச்சுட்டு இருப்பார்.
ம். ம்.
அப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூடு சவுண்டு கேட்கும். துப்பாக்கி சூடு நடந்துகிட்டு இருக்கும்போது ஸ்பாட்டுக்கு போனவர் நம்மளுடைய முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவராக அன்னைக்கு வந்து இங்கேருந்து எந்த அவர் யார்கிட்ட பெர்மிஷன் கேட்டார்?
ம்.
ஒரு இடத்துல துப்பாக்கி சூடு நடந்துகிட்டு இருக்குது. நீங்க நல்லா இன்னைக்கு அந்த வீடியோ எடுத்து பாருங்க. தூத்துக்குடியினுடைய மருத்துவமனை, அரசு மருத்துவமனைக்குள்ள வந்து நம்மளுடைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அங்கே நிற்பாரு. அவர் அங்கே வந்து விசாரணை அவங்கள்ட்ட வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருப்பாரு.
ம்.
துப்பாக்கி சவுண்டு கேட்கும்.
ஆனா அன்றைய முதலமைச்சரே
பயம்னு என்னன்னு தெரியாதுங்க அவருக்கு. இவர் எதிர்த்து நீங்க அரசியல் பண்றீங்கன்னா நீங்க வந்து நேர்மையா பண்ணுங்க.
ம்.
பொய் குற்றச்சாட்டு எதுக்கு பண்றீங்க? முதலமைச்சர் வந்து ஒருத்தருக்கு ஆறுதல் சொன்னார்னா நீங்க கேட்டீங்கல்ல, நீங்க போறது உங்களை எதுக்குங்க தடுத்து வைக்குது? தடுத்து வைக்கிற மாதிரி ஒரு பொய். விஜய் வந்து அனுமதி கேட்டிருப்பதாக தகவல், நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டு அனுமதி கேட்பதாக தகவல், உங்களை செயின் போட்டால் கட்டி வச்சிருக்கு, எதுவுமே கிடையாது. முதல்ல அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் 89 எம்எல்ஏக்களோட எதிர்கட்சி தலைவராக, ஒரு வலுவான எதிர்கட்சி தலைவராக இன்னைக்கு நம்மளுடைய முதலமைச்சர் இருந்தார். ஆனால் யார்கிட்டையுமே கேட்கல, அவர் பாட்டுக்கு மூவ்மெண்ட் பண்ணாரு. கஜா புயல அவர் பாட்டுக்கு கார் எடுத்துட்டு போனாரு. மக்களுக்கு பாதிப்பா உடனே ஸ்பாட்டுக்கு போனாரு. கோயம்புத்தூர்ல வந்து சோறு அடிஞ்சு விழுந்துச்சா உடனே கிளம்பி போனாரு. அவர் யாருக்கும் கேட்கல, யார்கிட்டையும் அனுமதியெல்லாம் கேட்கல.
ம் ம்.
அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அவருக்கு. அத்தனைக்கும் அன்னைக்கு வந்து சிஆர்பிஎஃப் இதே மாதிரியான ஒரு பாதுகாப்பு அவருக்கு இருந்தது.
பாதுகாப்பு இருந்தது.
ஆனால் அவர் கவலையே படலையே, அவர் யார்ட்டையும் அனுமதி கேட்கணும்னு வெயிட் பண்ணவே இல்லையே, அது மாதிரி பொய் சொல்லவே இல்லையே. இவர் சொல்வது எல்லாமே பொய்ங்க.
ம் ம்.
அதாவது இப்போ கேட்டுக்கிறது கூட வந்து வேணுமென்றே காலதாமதப்படுத்துவது. ஒரு மெயில் அனுப்பி அந்த மெயிலுக்கு வந்து அரசுலேருந்து ரிப்ளை வரணும், அந்த ரிப்ளை வந்து அது ஒரு 2 நாள், இவங்க அதுக்கப்புறம் பதில் கடிதம் கேட்பாங்க, எங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு தர முடியுமான்னு கேட்பாங்க, அவங்க உடனே ஒரு நாள் ஆகும்.
ம் ம் ம்.
இந்த மாதிரி வந்து வேண்டுமென்றே வந்து காலதாமதம்.
கால தாமதம்.
ஒரு ஃபோனில் நீங்கள் வந்து ரீச் பண்ணலாம்ல, தலைமைச் செயலாளர் யாரையோ ஒரு ஃபோனில் நீங்கள் ரீச் பண்ணலாம்ல. இது வந்து அதான் ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சியே வந்து முழுக்க முழுக்க ஒரு பொய்களின் கூடாரமாக இருக்குதுன்னா விஜய் கட்சி தான்.
எதுவுமே. ம் ம்.
ஏன்னா அவர் பண்ணிய 41 படுகொலைகளுக்கும் அவர்கள் தான் பொறுப்பு. அந்த பொறுப்புல போய் வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி அந்த குடும்பத்தினுடைய போய் துக்கம் கேட்பதற்கு கூட நாங்கள் அனுமதி கேட்டுட்டு இருக்கோம், அனுமதி இன்னும் கிடைக்கலன்னு அதுல கூட அரசியல். எவ்வளவு கேவலம் பாருங்களேன்.
ம் ம். ம் ம்.
அனுமதி கேட்கறதுங்கிற பேர்ல வந்து அதுல கூட அரசியல், அதுல கூட வந்து ஆளுங்கட்சியை வம்பிழுத்து அதை நாங்கள் அதை வந்து மக்கள் மத்தியில் வந்து நாங்கள் வந்து ஆளுங்கட்சியை இது பண்றோங்கிற மாதிரி வந்து எங்களுக்கு அனுமதி தரலன்னு உன்னை யாரு தடுத்தா? நீ யாரு அனுமதி கேட்டு பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு போற அப்படிதானே கேட்பாங்க.
ம்.
பொதுமக்களுடைய மொழியில என்ன கேட்பாங்க?
ம்.
நீங்க யாரு? நீங்க ஒரு பனையூர்ல உங்களுடைய வீடு இருக்கு, அங்கிருந்து பட்டினப்பாக்கத்தில் ஒரு வீடு வச்சிருக்கீங்க, அங்க யாருடைய அனுமதி கேட்டு போறீங்க? யாருடைய அனுமதியும் கேட்கலையில. அப்ப கரூருக்கு போறதுக்கு உங்களுக்கு யாருக்கு அனுமதி கேட்கணும்?
ம்.
யாருமே தேவையில்லை, நீங்க பாட்டு கிளம்பி போகலாம்.
ம்.
உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் வந்து சொல்லப்படும், அவங்க அதுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கப்படும். ரஜினிகாந்த் யாருங்க கேட்கிறாரு?
ம் ம்.
இவரை கூட சூப்பர் ஸ்டாருங்க அவரு, அவர் பாட்டுக்கு போறாருங்க.
ம் ம் ம். சார், puthiya thalaimurai தொலைக்காட்சி வந்து அரசு கேபிள்ல வந்து கடந்த 3 நாட்களா வரதில்லை. அந்த சேனல் தரப்பும் சரி, இன்னும் சில பேரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி அவங்க சித்தரிக்கிறாங்க அப்படின்னா, அரசு கேபிளால முடக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. சில காரணங்கள் அதுக்கு இருக்கலாம், அது வந்து புரோட்டோகாலோடய அதெல்லாம் வந்து கரெக்டா இருக்கலாம். ஆனா என்ன ஏதுன்னு தெரியாமலே அதுக்குள்ளேயே வந்து அண்ணாமலை முதற்கொண்டு சில பேர் வந்து கருத்து சுதந்திரம் இதை முடக்க, கருத்து சுதந்திரம் பத்திலாம் அண்ணாமலை பேசவே கூடாது. அவர் எப்படி பத்திரிகையாளர்களையும் மீடியாவையும் நடத்துறாருன்றதை வந்து குரங்குன்னு திட்டுறதும் மற்ற விஷயங்களையும் பார்த்துட்டு தான் இருக்கும். இது இப்போ அது முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, பின்னணி.
இல்லை, முடக்கப்பட்டுன்னு சொன்னோன்னா அரசு கேபிளின் சார்பில் விளக்கமும் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து அனலாக் வந்து டிஜிட்டல் அந்த டீகோடரை மாற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த சிஸ்டம் வந்து சில சேனலில் இல்லாமல் இருக்குது, அதனால் அது மாறுவதற்கு கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அரசு கேபிளை சொல்கிறாங்க.
ம்.
இன்னொன்று ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதுன்னா, தமிழ்நாட்டில் அரசு கேபிளுடைய அந்த ரோல் பிளேங்கிறது ரொம்ப கம்மி.
ம் ம்.
நீங்கள் தனியார் தொலைக்காட்சி நடத்தக்கூடிய ஒரு கேபிள் தொழில் பண்ணக்கூடியவங்க ஒரு சில மாவட்டங்கள் வச்சுருக்காங்க. ஒரு தொலைக்காட்சியினுடைய உரிமையாளரே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய மேற்கு பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் கையில் வச்சுருக்காங்க.
ம்.
அது ஒரு செய்தி நிறுவனம் தான். இந்த மாதிரி வந்து இருக்கும்போது அரசு தொலைக்காட்சிங்கிற அவங்களுடைய இது நம்பர்ஸ் வந்து ரொம்ப கம்மி. அதாவது ஏழைகளுக்கான ஒரு இதான கொடுக்குறாங்க அது. ஏன்னா மற்ற ஒரு நடுத்தர வீடுகள்லையோ அதுக்கு மேலே இருக்கிற வீடுகள்லையோ கேபிள், இன்டர்நெட்டு, அதன் மூலமாக இந்த தொலைக்காட்சிகளை பார்ப்பதுங்கிற மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அரசு கேபிளை பயன்படுத்துவதுங்கிறது ஏழைகளுடையது தான். இப்போ அதில் வந்து வெள்ளை நிற ஒரு பாக்ஸு டேக்கு டிவியுடையது, கருப்பு ஒன்று இருக்குது. இப்போ வந்து கருப்பில் வந்து டிஜிட்டலைஸ்டு, அது வந்து எல்லாத்துக்கும் தெரியுது.
ம் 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 ஓகே.
இது வந்து அந்த அளவுக்கு செமி டிஜிட்டலில் தான் இருக்குது இந்த ஒயிட் பாக்ஸ். அதை மாற்றுவதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்குது. அதில் சில சிக்கல்கள் இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இருக்குது, இருந்துட்டு போகுது. சரி, இப்போ நான் கேட்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ அரசு வந்து உங்கள் மீது வன்மம் கொண்டு முடக்கி இருந்தால் நீங்கள் வந்து கடந்த 40 நாளாக 50 நாளாக பண்ண விஷயங்களுக்கு விஜய் பயணம்னு கிளம்புனதுக்கப்புறம் அல்லது நீங்கள் வந்து எடப்பாடி பயணம்லாம் பற்றி இப்போ செய்திகள் போடும்போது எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து மனசாட்சியை அடமானம் வைத்து செய்திகள் போட்டீங்கன்னு உங்களுடைய வெளியில் வந்து நீங்கள் பேச ஆரம்பிச்சதுக்கு வந்து நம்ம வெளியிலையும் பேசுகிறோம்.
ம் ம்
பொது வெளியில் நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
பேசுறாங்க.
அப்போ பொது வெளியில் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது பொது பிரச்சனையாக தான் மாறும். நீங்கள் செய்த விவகாரத்தை பற்றிலாம் நீங்கள் தயவு செய்து யோசனை பண்ணி பாருங்கள்.
ம் ம்
நீங்கள் வந்து விஜய் பெரம்பலூருக்கே வரல, பெரம்பலூரை புரட்டி எடுத்த விஜய்னு இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய கார்டு வந்து போட்ட அந்த லைவ் ஸ்ட்ரீம் வந்து இன்றைக்கும் இருக்குது.
இருக்கு.
பரவாயில்ல, கொஞ்சம் மானரோசத்துக்கு பயந்து அதை டெலிட் பண்ணாமல் வச்சுருக்கீங்க. இது மாதிரி வந்து எந்த காரணமுமே இல்லாமல் நீங்கள் வந்து எதுக்காக விஜயை தூக்கி பிடிச்சிங்க?
ம் ம்
இதுக்காக வந்து அரசு அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
சம்மந்தம் இல்லை, டெக்னிக்கல் ரீசன் இருக்காங்க.
ஆமாம், உங்களுக்கு ஆதரவாக நீங்கள் மக்கள் வரணும்னு நினைக்கிறீங்க.
ஓகே. ம்
உங்களுக்கு ஆதரவாக அண்ணாமலை தான் வருவார், மக்கள் வரமாட்டாங்க.
ம்
ஏன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கிறது உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். அதனால் பொது வெளியில் வந்து அதனுடைய பத்திரிகையாளர் திரு சமஸ் அவர்கள் வந்து பேசுகிறார் இல்லையா, என்னை வந்து இந்த மாதிரிலாம் வந்து இப்போ நான் இது பண்ணுறாங்க, எங்களுடைய இதை முடக்கிறாங்கன்னு அவர் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம திரும்ப கேள்வி கேட்டு தான் ஆகணும்.
ம்
நீங்கள் நியாயமாக நடந்து கொண்டீர்களா?
ம் ம்
நீங்கள் ஒரு எதிர்கட்சி மாதிரி தான் நடக்கணும் ஒரு சேனல், ஒரு செய்தி சேனல் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம்.
ம்
ஆனால் நீங்கள் அப்படியா பண்ணீங்க? ஒரு கட்சிக்கு என்னுடைய சேனலாக ஒரு அது அந்த அவருக்கு ஒரு சேனல் இல்லையே, நம்ம மாறிக்கலாமேங்கிற மாதிரி நீங்கள் மாறிக்கிட்டீங்க.
ம் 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 ம்
அதெல்லாம் பொதுமக்கள் பார்க்கும்போது பொதுமக்கள்கிட்ட உங்களுக்கு ஆதரவே வராதுங்கிறது தான் உண்மை. மற்றபடி அரசு கேபிளுடைய அந்த இதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவான எண்ணிக்கை.
ம்
நீங்கள் வந்து இதுபடியே பார்க்கலாம். நீங்கள் தனியார்கள் சேனல் இருக்குது, பல தனியார் சேனல்கள் வந்து தனியார் நிறுவனங்கள் வந்து பெரும்பாலான மாவட்டங்களை கைகளை வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அரசு கேபிள்ங்கிறது ரொம்ப குறைவாக சென்னையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய இடத்துல தான் அரசு கேபிள் இருக்குது.
ம் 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 ம்
அதே மாதிரி வந்து ஊரக பகுதிகளில் அரசு கேபிள் இருக்குது, அவ்வளோதான். ரொம்ப ஏழைகள் தான் அதை பயன்படுத்துகிறாங்கிறது தான் உண்மை.
ம். இப்போ கர்நாடகால வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நாங்க எடுக்க போறோம் அப்படின்ட்டு பள்ளி குழந்தைகளுக்கு பள்ளிகளுக்கு வந்து ஒரு 10 நாளைக்கு லீவை வந்து கர்நாடக அரசு சொல்லியிருக்காங்க. நம்ம நிகழ்ச்சியில 1000 தடவைக்கு மேல வந்து நீங்களே சொல்லியிருப்பீங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசு எடுத்தா செல்லாது, அது வந்து நம்ம எடுக்கிறது வேஸ்ட்டு, கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க, சும்மா நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான் சும்மான்ட்டு. அது ஒரு மிகப்பெரிய வேலையும் கூட. அதனால இப்போ வந்து அந்த பள்ளிகளுக்கு விடுமுறை, இதுக்காக உழைக்க போறவங்களுடைய அந்த உழைப்பு எல்லாமே வீணா தானே சார் போகுது. அப்போ கூட எடுக்கணும் அப்படின்னு நிக்கிறாரு. இது மூலமா என்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு கர்நாடக அரசு முயற்சிக்குது?
இல்லை, அங்கே நடக்கக்கூடிய அரசியல், இப்போ மகாராஷ்டிரா நடக்கக்கூடிய அரசியல்லாம் மராத்தாக்காக தனி இது இடஒதுக்கீடுலாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கடந்து வந்து விட்டோம். 30, 35 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கடந்து வந்துவிட்டோம். கலைஞர் வந்து எம்பிசின்னு ஒரு பிரிவை உருவாக்கி அதில் 108 சாதிகளை இணைத்து அவர்கள் வந்து பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி அது இந்த மாதிரியான ஒரு பிரிவுகளை உருவாக்கி அந்த அது இருக்கக்கூடிய பிரிவுகள் பிசியிலேருந்து உடைத்து அந்த வெறும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இன்னும் கூட உள்ளுக்குள்ள வந்து இன்னும் அவர்களுக்குள்ள மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறாங்கிறத வந்து இந்திய அரசியல், இந்திய அரசுக்கே வந்து சொன்னது, இந்திய ஒன்றியத்துக்கே சொன்னதுன்னு யாருன்னா கலைஞர் தான்.
ம். ம். ம்.
அவர் கொண்டு வந்த அந்த எம்பிசி இடஒதுக்கீடு என்பது அன்றைக்கே பல மாநிலங்கள், கர்நாடகா உள்ளிட்ட பல மாநிலங்கள் முன்னெடுத்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை கிடையாது, இந்த கோரிக்கையெல்லாம் எழும்பாமல் இருக்காது. ஏன்னா இந்த எம்பிசி மக்கள் யாருன்னா, நீங்கள் பிசிலேருந்து இந்த எம்பிசி எப்படி கலைஞர் பிரித்தெடுத்தாருன்னா, உடல் உழைப்பு செய்யக்கூடிய சாதியாக தான் இவங்க இருக்காங்க, கடினமான பாட்டாளி சொந்தங்களாக இவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பிரித்தெடுத்து இவர்களுடைய வாழ்க்கை முறை, இவர்களுடைய வாழ்வாதாரம், இவங்களுடைய பொருளாதார நிலைமை இதெல்லாம் வந்து பார்த்து தான் பிசியிலேருந்து அது எம்பிசிங்கிறத பிரித்தெடுத்தார்.
ம். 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 குட்.
அது 108 சாதிகளை இணைத்து அவர் வந்து சட்டமாக இயற்றி அதை வந்து சாதித்து முடித்தார். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் அது போன்ற பிரச்சனைகளே பெருசாக எழாமல் இருக்குது. அதுக்கான காரணம் வந்து அது நம்ம 35 37 ஆண்டுகளுக்கு முன்பாகவே செய்து முடிச்சாச்சு.
ம்.
இப்போதான் வந்து இங்கே அங்கே வந்து இது போன்ற கோரிக்கைகள் இருக்குது. நாங்கள் வந்து என்னதான் வந்து ஓபிசியாக இருந்தாலும் பிசியாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து இன்னும் வந்து சாதிய அழுத்தங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி, அதனால தான் வந்து அதுக்கு அந்த அழுத்தங்கள் மிக்கவர்களை வந்து பிரித்தெடுத்து தனியாக கொடுத்து அவர்களை மேம்பாட்டுக்கான ஒரு வழியை வகை பண்ணி விட்டார் கலைஞர். இப்போ அங்கே நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் அரசியல் ரீதியான ஒரு விஷயங்கள், அதாவது ஒரு பொலிட்டிக்கல் கெயின்காக பண்ணுறது, அரசியல் லாபங்களுக்காக செய்யக்கூடிய வேலையாக தான் இருக்குது.
ம். ம். ஓகே.
இப்போ அங்கே இருக்கக்கூடிய இது வந்து பார்த்தீங்கன்னா சர்வே, சென்சஸ் கிடையாது, சர்வே.
ம்.
இந்த சர்வே எடுத்து என்ன பண்ண முடியும்? இப்போ வந்து இந்த இருசக்கர வாகனங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குன்னு அப்படின்னா ஒரு சர்வே எடுக்கிறாங்க இல்லையா, அந்த சர்வே எடுக்கலாம். அந்த இருசக்கர வாகனங்கள் இவ்வளோ இருக்கிறதுனால வந்து இருசக்கர வாகனங்கள் வைத்திருப்பவர்களை வந்து இந்த இடமா ஒரு பொருளாதார ரீதியாக உயர்ந்தவர்களாக இது பண்ணி அவங்களுக்கு டேக்ஸை கூட்டலாங்கிற முடிவு யார் எடுக்குது? ஒன்றிய அரசு எடுக்கணும். இந்தியா முழுமைக்குமான அது மாதிரி தான் இதுவும்.
ம்.
இப்போ சர்வே எடுக்கிறாங்கன்னா அந்த சர்வே வந்து கர்நாடக அரசு கையில் வச்சுக்கலாம், அதனால் எந்த பயனும் கிடையாது.
ஓகே.
இப்போ தேவைன்னா 2011 சென்சஸ் இருக்கு இல்லையா, 2020 21 எடுக்கணும், எடுக்கலை.
ம். ம். இருக்கணும் இருக்கல.
2011 எடுத்த சென்சஸ் படி சாதி வாரி கணக்கெடுப்பு அதுலேயும் இருக்குது.
ம். ம். ம்.
அதற்குள்ளே நீங்கள் உள்ள சென்சஸ் எடுத்து பார்த்தீங்கனாலே எந்த கம்யூனிட்டி எவ்வளவு, அந்த எந்த கம்யூனிட்டியில் வந்து 2 வீலர் இருக்குது, 4 வீலர் இருக்குது, கார் இருக்குது, ஸோ இது இப்போ சொந்தமாக வீடு இருக்குது, இது எவ்வளோ பேர் வந்து கல்வி அறிவு பெற்றிருக்காங்க, எவ்வளோ பேர் டிகிரி முடிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் 10th drop out, எவ்வளோ பேர் 12th drop அவுட்டுன்னு எல்லா விதமான அம்சங்களும் 2011 இருக்குது.
எல்லாமே இருக்கும். ம். ம்.
ஸோ நமக்கு தேவைன்னா அதை எடுத்துக்கலாம். இப்பயுமே கூட அதன் அடிப்படையில் கூட நீங்கள் வந்து ஒரு சட்டத்தை ஏற்றலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போகாத ஊருக்கு வழி தேடிட்டே இருக்காங்க.
ம்.
இது அரசியல்.
ம்.
அது காங்கிரஸ் செய்தாலும் சரி, அது இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கேட்டாலும் சரி, மாநில அரசு சர்வே எடுத்தான்னா அதனால எந்த பயனும் கிடையாது. இப்போ வந்து பீகாரில் நடந்தது தான், இங்கே நடந்தது தான், எல்லா பக்கமும் அதுதான், அதனால எந்த பயனும் கிடையாது. அதாவது சென்சஸ் இருக்கும்போது 2021 எடுக்க வேண்டிய சென்சஸ் இருக்கும்போது அதை வந்து அதை ஜாதிவாரி கணக்கில் போட்டு சேர்த்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதுதான் வந்து நீதிமன்றத்தில் நிற்கும்.
அதன்படி தான் வந்து எந்த ஒரு மாற்றங்கள் கொண்டு வந்தாலும் கொண்டு வர முடியும். அதை விட்டு நீங்கள் வேறு எது பண்ணாலும் அது வந்து செல்லுபடியாகாது. ஏன்னா 2000 பல பல முறை சொன்னாங்க, 2001 சென்சஸின் அடிப்படையில் தான் அருந்ததிகளுக்கான உள் ஒதுக்கீடு வந்து கலைஞர் கொண்டு வந்தார். அது வந்து இன்னைக்கு வரைக்கும் எப்படி நிற்கிது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிற்கிதுன்னா அதற்கான காரணம் வந்து ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்கள் எடுத்த சென்சஸ் அடிப்படையில் அவர் அந்த முடிவுக்கு வந்தார்.
Okay okay.
அந்த முடிவே வந்து வேறு யாருமே சேலஞ்ச் பண்ணவே முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதன்படி போகிறது தான் நம்ம சொல்லிகிட்டே இருக்க முடியும். நம்ம எப்பயுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அறிவார்ந்த இயக்கம்ங்கிறது தான் பல முறை நிரூபிக்கப்பட்ட ஒன்று.
Yes yes.
இன்றைக்கு தான் வந்து இருமொழி கொள்கையெல்லாம் விழிச்சுக்கிட்டு மற்ற மாநிலங்கள் பேசுகிறாங்க.
ம் ம் ம்.
நம்ம என்றைக்கோ செய்து முடித்தாகிடுச்சு, அதான் நடந்துட்டு.
ஒன்றிய அரசு சார்பா தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியுமே வந்து சரியா கொடுக்கறது இல்ல, எல்லா விஷயத்திலுமே ஓர வஞ்சனையோட தான் செயல்படுறாங்கன்றது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னும் இதே மாதிரி ஒண்ணு நடக்குது சார் நமக்கு. இப்போ ரயில்வே துறை சார்பா வந்து சில முக்கியமான நல்ல திட்டங்கள், பல கோடியை வந்து இன்வெஸ்ட் பண்ண போற அந்த திட்டங்கள் வந்து மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், குஜராத் இவங்களுக்கு மட்டும் ரயில்வே துறை சார்பா வந்து பல விஷயங்கள் பண்ண போறாங்க. இதுல தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே இல்லை. அமைச்சரவை ஒப்புதல் வந்து இந்த 4 மாநிலங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அகைன் தமிழ்நாட்டுக்கு ஒண்ணும் கிடையாது.
இந்தியா அப்படிங்கிற ஒரு நாட்டை வந்து வெள்ளைக்காரர்கள் விட்டு செல்லும் பொழுது இந்த நாடு வந்து ஏன் பிளவுபடாமல் இருந்ததுன்னா அதுக்கு ஒரே காரணம் இந்த இருப்பு பாதைகள் தான்.
ம் ம் ம்.
வெள்ளைக்காரர்கள் போட்ட இருப்பு பாதைகள் தான்.
ஓகே.
இந்த தண்டவாளங்களில் தான் வந்து இந்தியாவினுடைய எலும்புக்கூடாக நாம் வந்து எடுத்துக்கணும். இந்தியாவினுடைய எலும்புக்கூடுன்னு எதுனா இந்த தண்டவாளங்கள் மட்டும்தான்.
ம் ம். புரியுது.
அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து ட்ராக்கே போடல அப்படின்னா எந்த வியாபாரியும் இங்கே வந்து போயிருக்க மாட்டாங்க. நாம் வந்து ஒரு தனித்த ஒரு அடையாளத்தில் உள்ள ஒரு இதாக தான் இருந்திருப்போம்.
ம் ம்
எப்படி வந்து வடகிழக்கு மாநிலங்களில் நம்ம போனோம்னா இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்களான்னு கேட்குறான், மணிப்பூரில் வந்து கேட்குறான். நீங்கள் வந்து மிசோராம்லேயோ சிக்கிம்லேயோ நீங்கள் போனீங்கன்னா, நாகாலாந்துலேயோ போனீங்கன்னா நீங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்களான்னு தான் இங்கே கேட்பான்.
ம்.
ஏன்னா வந்து அங்கே வந்து இது மாதிரியான விஷயங்கள் இல்லைங்கிற காரணத்தினால. அப்போ இந்த இந்தியாங்கிற அமைப்பை இந்த ஒன்றியங்களுடைய இந்த ஒன்றிய அரசை வந்து காப்பாற்றி வருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருப்பு பாதைகள் தான். இப்போ தான் வந்து இவங்க வந்து இவ்வளோ தூரம் போடுறாங்க. நமக்கு வந்து ஒழுங்காக ட்ரெயினில் டிக்கெட் எடுக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. குறிப்பாக தென் மாநிலங்கள், அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து மிக யாருமே வந்து ட்ரெயினில் டிக்கெட் எடுக்காமல் ஏறுறதில்ல. டிக்கெட் எடுக்கிறது, அதே மாதிரி பொறுப்பாக வந்து முன்பதிவு செய்வது, முன்பதிவு பெட்டிகளில் ஏறி தனக்குரிய சீட்டில் உட்கார்றது, இந்த மாதிரியான ஒரு அடிப்படை சிவிக் சென்ஸ் வந்து நம்மகிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி வந்து சுமைகளை ஏற்றி செல்லக்கூடிய குட்ஸ் வெஹிக்கிளை வந்து பயன்படுத்துறது, அதில் வந்து ப்ராப்பராக வந்து அதுக்கான கட்டணங்களை செலுத்தி பயன்படுத்திக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான்.
குட்ஸ். ம் ம்.
எல்லா வகையிலையுமே வந்து தமிழ்நாடு வந்து நம்ம வந்து அதனுடைய பங்களிப்பை செலுத்துது, பணத்தை கொடுக்குது, டிக்கெட் எடுத்து பயணம் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து அன்ரிசர்வ்டு கோச்சில் வந்து 108 பேர் தான் உட்கார்றதுக்கான சீட்டு இருக்குது. 300-400 பேர் வந்து ஒரு வேகனில் ஏறி உட்காந்துக்கிறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பயணம் பண்ணாலும் டிக்கெட் எடுத்து தான் பயணம் பண்ணுறான்.
ம் ம்
அது தமிழ்நாடு. ஆனால் நீங்கள் யாருக்கு செய்கிறீங்க?
நீங்கள் எந்த மாநிலங்களுக்கு உங்களுடைய உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துறீங்க?
ம்
அந்த கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா?
ம் ம்
தமிழ்நாட்டுக்கு நீங்கள் செய்ய எந்த இதுவும் செய்யலை, லட்சர் காசு கொடுக்கல, இந்த வருஷமும் கொடுக்கல, வருஷம் வருஷம் வந்து நம்ம கேட்டுட்டு பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம்.
ம்
தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்து அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நிப்பாட்டிட்டீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரெயினை இது பண்ணுறா கூட வந்து கொடியேற்றுறதுக்கு வந்துடுறாரு மோடி.
ட்ரூ.
ஆனால் இங்கே வந்து எந்த விதமான ஒரு இதுக்கு பணமோ இல்லை எந்த வகையான மேம்பாட்டு திட்டங்களோ எதுவுமே பண்ணுறதில்ல.
ம்
ஒரு மெட்ரோ திட்டம் கொண்டு வந்தாங்க, முதலமைச்சர் வந்து அறிவிச்சார், பரவாயில்ல நீங்கள் காசு தரலாம் பரவாயில்ல நாங்களே பண்ணிக்கிறோம்னு சொன்னார்.
ம் எஸ். ம்
அதுக்கப்புறம் தான் அவசர அவசரமாக வந்து நாங்கள் பணம் தரோம்னு சொல்லி ஒன்றிய அரசு வருது. இப்படி தான் வந்து, ஏன்னா சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் வசிக்கக்கூடிய,
சார், அது கூட வந்து நேரடியா பேங்க்ல இருந்து தமிழ்நாடு வாங்குறதுக்கு பதிலா அதே கடன் அவங்க வாங்கிட்டு நம்ம கொடுக்குறாங்க.
ஆமாம், திரும்ப செலுத்துகிற மாதிரி அதுலேயும் கூட வந்து நேர்மையாக கிடையாது, வெளியில தான் கணக்கு, முழு கடனும் நம்ம பேரில் தான் வந்து விழுகிற மாதிரி தான் இருக்குது.
ஆனா நம்ம தான் அதை ரீபே பண்ண போறோம் அந்த மாதிரி. ம் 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 ம்
இது எல்லாவற்றையும் வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் பாஜகவை இங்கே வந்து எல்லா வகையிலும் மக்கள் வெறுக்கிறார்கள், பாஜக கூட்டணியை ஏன் வெறுக்கிறார்கள், அவர்களை தோக்கடிக்கிறாங்கன்னா இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியும்.
ம் ம்
இப்படிலாம் வந்து பாஜக வஞ்சகம் செய்கிறது நம்ம பேசுகிறோம்ல, இதே செய்தியை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்கள போய் சேர்ந்துடும், நாளிதழ் வழியாகவோ ஏதோ ஒரு வழியாக போய் சேர்ந்துடும்.
ம் ம் ம்
அப்போ அவர்கள் வந்து தெளிவான முடிவை எடுத்து இந்த கட்சி என்பது பாஜக என்பதும் பாஜக கூட்டணி என்பதும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிரானது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதனால தான் அவங்களை தள்ளி வைக்கிறாங்க.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். மீண்டும் நாளை மாலை 6:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.